ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சப்பாத்தி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு veg salna எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் வச்சுக்கலாம். அதில் தேங்காய், இஞ்சி, பூண்டு, கசகசா, உடச்சக்கல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். குக்கர் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டு தாளிச்சிட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அதையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கின அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது இப்போ மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான veg salna ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவோட ஃபுல் லிங்க் வந்து கீழே இருக்கு, கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. Thank you.